ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 13 நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 19. குஷத்வஜஸ்தஸ்ய புத்ரஸ் ததோ தர்மத்வஜோ நிருபக தர்மத்வஜஸ்ய த்வௌ புத்ரௌ கிருதத்வஜ மிதத்வஜௌ. Word by word meaning. Kushadhwaja Kushadhwajan, தஸ்ய சீரத்வஜனின், புத்திர மகன், தத அவரிலிருந்து, தர்மத்வஜ தர்மத்வஜன், நிருப அரசர், தர்மத்வஜைஷ்யை இந்த தர்மத்வஜனிலிருந்து, துவௌ இரு, புத்ரௌ மகன்கள், கிருதத்வஜ மிதத்வஜ கிருதத்வஜன் மற்றும் மிதத்வஜன். டிரான்ஸ்லேஷன். சீரத்வஜனின் மகன் குஷத்வஜன், குஷத்வஜனின் மகன் தர்மத்வஜ மகாராஜா. இவருக்கு கிருதத்வஜன் மிதத்வஜன் என்ற இரு மகன்கள் இருந்தார்கள். பதங்கள் 20 21. பதம் 20. கிருதத்வஜாத் கேஷித்வஜக காண்டிக்யஸ்து மிதத்வஜாத் கிருதத்வஜ சுதோ ராஜன் ஆத்மவித்யா விஷாரதக. பதம் 21. காண்டிக்ய கர்ம தத்வக்ஞோ பீதக கேசித்வதாத் திருதக பானுமாம்ஸ்தஸ்ய புத்ரோ அபூத் சதத்யும்னஸ் து தத்சுதக. Word by word meaning. கிருதத்வஜாத் கிருதத்வஜனிலிருந்து, கேசித்வஜ கேசித்வஜன் என்ற மகன், காண்டிக்யா து மேலும் காண்டிக்யன் என்ற ஒரு மகனும், மிதத்வஜாத் மிதத்வஜனிலிருந்து, கிருதத்வஜ சுத கிருதத்வஜனின் மகன், ராஜன் அரசே, ஆத்ம வித்யா விஷாரத ஆத்ம ஞானத்தில் கைதேர்ந்தவர், காண்டிக்ய காண்டிக்ய மகாராஜா, கர்ம தத்வக்ஞ வேத கிரியைகளில் கைதேர்ந்தவர், பீத அஞ்சி, கேசித்வதாத் கேசித்வஜனின் காரணத்தால், திருத அவர் ஓட்டம் பிடித்தார், பானுமான் பானுமான், தஸ்ய கேசித்வஜனின், புத்திர மகன், அபூத் வந்தார், சதத்யும்ன சதத்யும்னன், து ஆனால், தத்சுத பானுமானின் மகன். டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, கிருதத்வஜனின் மகன் கேஷித்வஜன், மேலும் மிதத்வஜனின் மகன் காண்டிக்யன். கிருதத்வஜனின் மகன் ஆத்ம ஞானத்தில் கைதேர்ந்தவர் ஆனார். மிதத்வஜனின் மகன் வேத கிரியைகளில் கைதேர்ந்தவர் ஆனார். காண்டிக்யன் கேசித்வஜனுக்கு அஞ்சி ஓட்டம் பிடித்தார். கேசித்வஜனின் மகன் பானுமான், பானுமானின் மகன் சதத்யும்னன்.
பதம் 22. சுச்சிஸ்து தனயஸ்தஸ்மாத் சனத்வாஜ சுதோ அபவக் ஊர்ஜகேதுக சனத்வாஜாத் அஜோத புருஜித் சுதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சுச்சி சுச்சி தூ ஆனால், தனய ஒரு மகன், தஸ்மாத் அவரிலிருந்து, சனத்வாஜ சனத்வாஜன், சுத ஒரு மகன், அபவத் பிறந்தார், ஊர்ஜகேது ஊர்ஜகேது, சனத்வாஜாத் சனத்வாஜனிலிருந்து, அஜ அஜன், அத அதன் பிறகு, புருஜித் புருஜித், சுத ஒரு மகன். டிரான்ஸ்லேஷன். சதத்யும்னனின் மகன் சுச்சி. சுச்சியிலிருந்து சனத்வஜன் பிறந்தார். சனத்வஜனிலிருந்து ஊர்ஜகேது என்ற மகன் வந்தார். ஊர்ஜகேதுவின் மகன் அஜன். அஜனின் மகன் புருஜித். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 13 நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 19, 20, 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.